கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள ஹிந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற கராத்தே நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சிகள் குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கராத்தே நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் உலக கராத்தே சங்கம் மாறி கால காலநிலைகளுக்கு ஏற்ப பல்வேறு சட்டத்திட்டங்களை வகுத்து அவற்றை அமுல்படுத்தி வருகிறது அவ்வாறு அமுல்படுத்தப்படும் புதிய சட்டத்திட்டங்களை கராத்தே பயிற்சி பெறும் மாணவ மாணவியர்களுக்கு கொண்டு சேர்ப்பது முக்கிய நிகழ்வாக உள்ளது அவ்வாறு தற்போது வந்துள்ள புதிய சட்டத்திட்டங்கள் குறித்தும் கராத்தே நடுவர்கள் மற்றும் கராத்தே ரெப்ரிகளுக்கு தெரியப்படுத்தும் கருத்தரங்கம் கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நடைபெற்றது இந்த நிகழ்ச்சியில் கராத்தே இந்தியா அமைப்பின் அகில இந்திய ஆர்கனைசிங் கமிட்டி சேர்மன் சென்சாய் சாய் குரூப்ஸ் கராத்தே இந்தியா அமைப்பின் ரெப்ரி பிரிவின் செயலாளரும் தமிழ்நாடு கராத்தே சங்க செயலாளருமான சென்சாய் அல்டாப் அலம் ஆகியோர் கலந்து கொண்டு கராத்தே நடுவர்கள் மற்றும் ரெப்ரிகளுக்கு புதிய சட்டத்திட்ட முறைகள் நடைமுறை சாத்தியங்கள் கராத்தே போட்டிகளின் நுணுக்கங்கள் குறித்து எடுத்து கூறி விளக்க உரையாற்றினர் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கராத்தே இந்தியா அமைப்பின் ஆர்கனைசிங் சேர்மன் சாய் ப்ரூஸ் கூறுகையில் தமிழகத்தில் செயல்பட்டு வந்த கராத்தே சங்கமான தமிழ்நாடு ஸ்டேட் ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் என்ற அமைப்பு தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கராத்தே அசோசியேஷன் என்ற கராத்தே சங்கத்துடன் இணையும் நிகழ்வு கூட்டம் இங்கு நடைபெற்று வருகிறது இது எதிர்கால மாணவர்களின் நலன் கருதி எடுக்கப்பட்ட முடிவு எனவும் மேலும் இன்றைய தினம் நடுவர்கள் மற்றும் பயிற்சியாளர்களுக்கான பயிற்சிகள் குறித்த கருத்தரங்க நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது இதில் உலக கராத்தே அமைப்பு தற்போது கொண்டு வந்துள்ள புதிய நடைமுறை போட்டி நுணுக்கங்கள் குறித்து கராத்தே பயிற்றுநர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது என தெரிவித்தார் மேலும் சர்வதேச ஒலிம்பிக் போட்டிகளில் கராத்தே பயிலும் மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தும் நோக்கத்தில் தமிழகம் முழுவதும் கராத்தே பயிற்சிகளை அளிக்கும் சங்கங்களை ஒருங்கிணைத்து ஒரே அமைப்பின் கீழ் கொண்டு வர அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறோம் இதன் மூலமாக கராத்தே பயிலும் மாணவர்களுக்கு கல்வி அடிப்படையில் பல்வேறு ஒதுக்கீடுகளை பெற முடியும் என்று நம்புவதாக கூறினார் மேலும் தற்போது இளைஞர்கள் அதிக ஈடுபடும் கிரிக்கெட் போட்டிகளைப் போல கராத்தே போட்டிகளையும் விரும்பி விளையாடும் அளவிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்க உள்ளதாக கூறினார் இந்த நிகழ்ச்சியில் ஹிந்துஸ்தான் கல்லூரியின் செயலாளர் சரஸ்வதி துணை செயலாளர் பிரியா கல்லூரியின் முதல்வர் பொன்னுசாமி இயக்குநர் கருணாநிதி மற்றும் சர்வதேச கராத்தே நடுவர்களான சென்சாய் கார்த்திகேயன் சென்சாய் அறிவழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது வணக்கம் சார் என்னுடைய பெயர் வந்து சாய் ப்ரோசு நான் வந்து ஏற்கனவே டிஎன்எஸ்எஸ்கேல நிறைய ஃபங்க்ஷன் நான் பண்ணிருக்கேன் அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிரசுக்கு தெரியும் இப்போ டிஎன்எஸ்எஸ்கே வந்து நான் என்ன பண்றேன்னா டிஎஸ்கேயில் நான் வந்து ஜாயின் பண்ணி அந்த டிஎன்எஸ்கே வந்து பண்ணுறேன் பண்றேன் காரணம் என்னன்னா குழந்தைகளோட ஃபியூச்சர் வந்து வேணுங்கிறக்காக எஸ்டிஏடி ஆகட்டும் ஒலிம்பிக் அசோசியஷன் ஆகட்டும் ஒரே அசோசியேஷனாக வாங்க உங்களுக்கு அங்கீகாரம் நாங்கள் கொடுக்குறோங்கிறாங்க அங்கீகாரத்தோட அட்வான்டேஜ் என்னென்னா குழந்தைகளுக்கு வந்து எல்லா எஜுகேஷன்லேயும் சப்போர்ட் வந்து ஹையர் எஜுகேஷன் யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் சீட் ஆகட்டும் மெடிக்கல் சீட் ஆகட்டும் ஸ்காலர்ஷிப் ஆகட்டும் எந்த இடத்துக்கு நம்ம போகிற மாதிரி இருந்தாலும் அந்த ஸ்காலர்ஷிப் பெனிஃபிட்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக இப்போ சங்கங்கள் ரெண்டு மூணு இருந்து உன் சங்கம் பெருசா எம் சங்கம் எல்லாம் முக்கியம் நல்லா ப்ராப்பராக பண்ணக்கூடிய ஒரு சங்கத்தில் நம்ம எல்லாமே இணைஞ்சிட்டாதான் அந்த சங்கத்தில் நம்ம கொண்டு போக முடியும் இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவு டிஎஸ்கே வந்து ஒரு அருமையான ஒரு அமைப்பில் ஒரு செக்ரட்டரி அல்தாஃப் அவரோட தலைமையில் நல்லா போயிட்டுருக்கு அதே மாதிரி அகில இந்திய அளவில் கியோங்கிற அசோசியேஷன் நேஷ்னல் பாடி பரத் அண்டர் லீடர்ஷிப் ஆஃப் பரத் சர்மா தலைமையில் ப்ராப்பராக அருமையான ஒரு அசோசியனாக இன்டர்நேஷ்னல் லெவலில் கொண்டு போய்ட்டுருக்காங்க அதுக்கு வந்து நாங்கள் ஆதரவு கொடுத்து எங்களுடைய இணைச்சிக்கிறோம் உடனே என்னுடைய வந்து வேண்டுகோள் இணை வேண்டுகோளுக்கு இணங்க திரு ஆல் இண்டியா பரத் சர்மா அவர்கள் என்ன பண்ணார் இனி ஆல் இண்டியாவில் சேர்மன் பொறுப்பு கொடுத்து என்னை இன்னையும் ஊக்கப்படுத்தியிருக்காரு அதுக்கு நன்றி இந்த டைமில் தெரிவிச்சுக்கிறேன் மேலும் எங்களோட இணைப்பு வந்து நோக்கம் முழுக்க முழுக்க மாணவர்களுடைய வளர்ச்சி குழந்தைகளோட உயர்வு நல்ல ஒரு சிஸ்டமேட்டிக்காக கொண்டு போகணும் பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறது என்னுடைய நோக்கம் வணக்கம் என் பேர் அல்தாஃப் அலன் நான் வந்து ஜென்ரல் செக்ரட்டரி தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கார்டரி அசோசியேஷன் இந்த தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கார்டு அசோசேஷனில் நான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷனில் ஜென்ரல் செக்ரட்டரியாக வந்திருக்கேன் பிரசிடென்ட் வந்து நம்ம தலைவர் சென்சை ஜேக்கப் தேவகுமார் அவர் பிரசிடென்ட்டு நம்ம வந்து கியோவில் வந்து அஃபிலேட் ஆகிட்டு ஆல் இண்டியா பாடி கியோவில் அஃபிலேட் ஆயிருக்கோம் கியோ வந்து டபுள்யூகேஎஃப் ஏகேஎஃப் காமன்வெல்த் சவுத் ஏஷியன் எல்லாத்துலேயும் அஃபிலேஷன் ஆயிருக்கு நம்ம தான் வந்து ஆத்தரைஸ் பாடி நம்ம வந்து இந்த அசோசியேஷனு இல்லை முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக் இருக்குது நம்மளுக்கு ஒன்லி அசோசியேஷன் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ஸ் இருக்கிற ஒரே அசோசேஷன் நம்மளது தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கார்டு அசோசியேஷன் தான் நாங்கள் வந்து கரெக்டாக அங்கீகாரம் பெற்று ஆல் இண்டியா பாடியிலேருந்து நம்ம அசோசியேஷனை கரெக்டாக நடத்துகிறோம் நம்ம பிளேயர்ஸ் வந்து எல்லாமே நேஷனல் லெவலு சவுத் ஏஷியா லெவலு ஏஷியன் லெவலு வேர்ல்டு சாம்பியன் லெவலில் எல்லாம் போயிருக்காங்க அதே மாதிரி கவர்மெண்ட் ஈவெண்ட்ஸு எஸ்ஜிஎஃப்ஐ கேம்ஸாக இருக்கட்டும் ஸ்கூல் கேம்ஸாக இருக்கட்டும் இந்த யூனிவர்சிட்டி கேம்ஸாக இருக்கட்டும் எல்லாத்துலேயும் நம்ம பிளேயர்ஸ் வந்து அட்டன் பண்ணுறாங்க நம்ம அசோசியேஷனில் இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாமே நைன்ட்டி பர்சன்ட் நம்ம அசோசியன்ட் பிளேயர்ஸ் தான் வின் பண்ணுறாங்க வின் பண்ணிட்டு கவர்மெண்ட் அவார்டு கூட கிட்ட போன வருஷம் வந்து நான் முப்பது லட்ச ரூபா கவர்மெண்ட் அவார்டு வாங்கியிருக்கோம் இந்த வருஷம் வந்து கூட கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு டு நாற்பது ரூபாய் நம்ம வாங்க போகிறோம் அதே மாதிரி வந்து நம்ம ஒரு பிளேயர் அருண் பிரபாகர் சொல்லிட்டு நான் ஷேஃப் லெவலில் காமன்வெல்த்தில் கோல்டு அடிச்சது அதுக்கு வந்து நம்ம டெப்டி சிஎம் ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் மிஸ்டர் உதயநிதி சாமி வந்து கூப்பிட்டு அவருக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபா அவார்டு கொடுத்தாரு இன்னும் வந்து அவருக்கு ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ் உணவு திரும்ப கொடு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு அதுக்கப்புறம் வந்து நம்ம அசோசியனில் வந்து நம்ம ஃபாரின் கோச்சஸ் வச்சுருக்கோம் ஒன்று வந்து ஈரான் கோச் மெஹரான் இன்னொரு வந்து மலேசியன் கோச்சு அறிவழகன் இவங்க ரெண்டு பேர் வந்து நம்ம பசங்க எல்லோரையும் கோச்சிங் நல்லா கொடுக்குறாங்க அந்த நல்லா கொடுக்குறதுனால இருபத்தி நாலில் சீனியர் சாம்பியன்ஷிப்பில் நாங்கள் தான் வந்து செகண்ட் ஓவரால் ஆல் இண்டியாவில் வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் செகண்டு அதே மாதிரி ஜூனியர் ஜூனியர் நேஷ்னல்ஸில் நம்ம தான் ஃபஸ்ட் ப்ளேஸ் தமிழ்நாடு தான் போன வருஷமும் சரி இந்த வருஷமும் சரி நம்ம தான் ஃபர்ஸ்ட் ப்ளேஸில் வந்திருக்கோம் இதே மாதிரி இன்னும் நம்ம மேலுக்கு மேலே கொண்டு போவோம் நம்ம ஃபாரின் கோச்சஸ் வந்து நம்ம இந்தியன் கோச்சஸ் கூட இருக்காங்க ஃபாரின் நல்லா பிளேயர் பண்ணுறாங்க நம்ம டீமுடைய பிளேயர்ஸு நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க எந்த எந்த இன்ஸ்ட்ரக்டர் வந்து நம்ம அசோசியேஷனில் மெம்பராக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறாங்க சிலதெல்லாம் வந்து மெம்பர்ஷிப் இல்லாமல் கூட சில இன்ஸ்ட்ரக்டர் வெளியே இருக்காங்க அவங்க பேரண்ட்ஸ்க்கு வந்து தெரியாது அசோசியஷனில் இருந்தால் என்ன அட்வான்டேஜ்னு சொல்லி அதுதான் நம்ம அசோசேஷன்லேருந்தால் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது வெளியில் நிறையா பேர் பண்ணுறாங்க பட் அது வந்து பேரண்ட்ஸுடைய தப்பு அவங்க அது செக் பண்ணாமல் விடுறாங்க அவ்வளோதாங்க தேங்க் யூ இன்னைக்கு ஆமாம் சார் இன்றைக்கி வந்துங்க நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த டிஎன்எஸ்கேகே டிஎன்எஸ்எஸ்கேன்னு சொல்லி தமிழ்நாடு கரெக்டர் அசோசியேஷன் நம்மளுக்கு சொல்லி தமிழ்நாடு ஸ்போர்ட்ஸ் கரெக்டர் அசோசியேஷன் சாய் குருஸ் வந்து அதில் பிரெசிடென்ட்டாக இருந்தார் அவர் வந்து நம்ம அசோசியஷனில் சேர்ந்துட்டார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் போகணுன்னு சொல்லி டிசைட் பண்ணி இந்த ஒரு மீட் வச்சுருக்கோம் இது இல்லாமல் வந்து ஆல் இண்டியா ரெஃப்ரி எக்ஸாமினேஷன் நிறையா பேர் வந்து முதல்ல வேறு அசோசேஷனில் இருந்தாங்க இப்போது கியோவில் வரும்போது அவங்களுக்கு புது ரெஃப்ரி எக்ஸாமினேஷன் செமினார் ப்ரீஃபிங்லாம் கொடுத்து ஆல் இண்டியா லெவல் லைசன்ஸ் கொடுக்க போகிறோம் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க அடுத்த ஸ்டேட் டோர்னமெண்ட்டோ நேஷனல் டோர்னமெண்ட்டோ இன்டர்நேஷ்னலோ இந்த லைசன்ஸை வச்சு அவங்க ரெஃப்ரி பண்ணலாம்